நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் RHEMA TV. இது சத்தியத்திற்கு சாட்சி.
பிரியமானவர்களே, நாம் இப்பொழுது ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கப் போகிறோம். இவ்வளவு நேரம் பாடினோம், ஆராதித்தோம், ஆண்டவர் கேட்டுக்கொண்டே இருந்தார். இந்த ஞாயிறு ஆராதனை வேளையிலே ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் கவனமாய் கற்றுக்கொள்ளப் போகிறோம். நாம் யாவரும் எழுந்து நின்று ஆண்டவரை ஒரு நிமிடம் துதித்துவிட்டு அவருடைய வார்த்தைகளுக்குள்ளாக நாம் கடந்து போவோமா? வெறுமையான பாத்திரம் நான் வெறுத்து தள்ளாமலே நிரம்பி வழியும் பாத்திரமாய் விளங்க செய்யுமே. வேதத்தில் காணும் பாத்திரமெல்லாம் இயேசுவை போற்றிடுதே. என்னையும் அவ்வித பாத்திரமாய் வனைந்து கொள்ளுமே. குயவனே குயவனே படைப்பின் காரணனே, களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடுமை துதிக்கிறோம், நன்றியோடுமை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, நாங்கள் ஆண்டவரே மறுவாழ்வை பெற்றுக்கொள்வதற்காக, ஆண்டவரே நாங்கள் சௌக்கியமாய் வாழ்வதற்காக ஆண்டவரே உம்முடைய வாழ்வையே எங்களுக்காய் அர்ப்பணித்தீரே. நன்றியோடு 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 நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தேவனாகிய கர்த்தர் எங்கள் நடுவிலே நீர் வல்லமையாய் கிரியை செய்கிற கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே உம்முடைய மகிழ்ச்சியோடு ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆராதிக்கும்படியான இந்த நாளை கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம், இந்த ஞாயிறு ஆராதனைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களோடு கூட சேர்ந்து ஆராதிக்கிற ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருவருக்காய் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்கள் ஆராதனையிலே மகிமைப்படுகிறதற்காய் ஸ்தோத்திரம். இப்போதும் ஆண்டவரே கிருபை நிறைந்த உம்முடைய வார்த்தைகளை எங்கள் தியானிக்கப் போகிறோம். எங்கள் ஒவ்வொருவரோடும் நீர் இடைப்பட்டு பேசும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே திருச்சபையாய் நாம் சேர்ந்து தியானிக்கும்படியாய் திருச்சபையிலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு தன்னலமின்றி கொடுங்கள். ஆண்டவருக்கென்றும் ஆண்டவருடைய ஊழியத்திற்கென்றும் நாம் நம்முடைய நேரத்தை கொடுப்பது மாத்திரமல்ல, நம்முடைய காணிக்கைகளை கொடுப்பதை அவர் விரும்புகிறார். அதை எப்படி கொடுக்கணுமா? தன்னலமின்றி கொடுங்கள். இதற்கு ஆதாரமாய் திருமண்டலத்தில் நம்ம கொடுத்திருக்கிற வசனம் 2 கொரிந்தியருடைய புத்தகம் 8ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். அவர்கள் மிகுந்த உபத்திரவத்தினாலே சோதிக்கப்படுகையில் கொடிய தரித்திரமுடையவர்களாய் இருந்தும் தங்கள் பரிபூரண சந்தோஷத்தினாலே மிகுந்த உதாரத்துவமாய் கொடுத்தார்கள். மிக ஆழமான ஒரு ஆவிக்குரிய வசனம். ஏதோ இது ஊழியத்திற்கு காணிக்கை கொடுங்கள், ஆலயத்திற்கு காணிக்கை கொடுங்கள் என்று வெறுமனே உலக பிரகாரமான காணிக்கை குறித்து மாத்திரம் இந்த வசனம் பேசவில்லை. நாம் கொடுப்பது எப்படி, நம்முடைய நிலைமை எப்படி, சில ஆழமான வேத போதனைகளை பவுல் மூலமாய் ஆண்டவர் நமக்கு இங்கே எழுதி கொடுக்கிறார். அவர் முதல் வசனத்தையும் நான் சேர்த்து வாசிக்கிறேன். 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 1வது வசனம். அன்றியும் சகோதரரே, மக்கெதோனியா நாட்டு சபைகளுக்கு தேவன் அளித்த கிருபையை உங்களுக்கு அறிவிக்கிறோம். மக்கெதோனியா நாட்டு சபைகளுக்கு அப்படின்னா அந்த சபை மக்களுக்கு ஆண்டவர் அருளின கிருபைகள் என்ன கிருபை தெரியுமா? அவர்கள் மிகுந்த உபத்திரவத்தினாலே சோதிக்கப்படுகையில் கொடிய தரித்திரமுடையவர்களாய் இருந்தும் தங்கள் பரிபூரண சந்தோஷத்தினாலே மிகுந்த உதாரத்துவமாய் கொடுத்தார்கள். பாருங்க, இந்த மக்கெதோனியா திருச்சபையாருடைய பொருளாதார நிலைமை என்ன? கொடிய தரித்திரம். அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாத நிலைமை, கொடிய தரித்திரம், மிகுந்த உபத்திரவம். ஒரு பக்கம் சமூக ரீதியாக அந்த பட்டணத்திற்கு பயங்கரமான உபத்திரவம் வந்தது ஆட்சியாளர்களால். ஒரு பக்கம் அரசாங்கத்தால சபைகளுக்கு அந்த ஊருக்கே பிரச்சனை, உபத்திரவம். அந்த உபத்திரவத்தின் நடுவிலே கிறிஸ்தவ திருச்சபை மக்கள் கொடிய தரித்திரம் உள்ளவர்களா, ஒருத்தன் கூட பணக்காரன் கிடையாது.
இன்றைக்கு இலங்கையிலே நம்முடைய தமிழர்கள் பொருளாதார ரீதியாய் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் அந்த தேசமே பொருளாதாரத்தில் வீழ்ந்து போய் கிடக்கிறது, எல்லாருக்கும் உள்ள கஷ்டம். குறிப்பாக தமிழர்கள் இரண்டாந்தர குடிமக்களாக அந்த தேசத்தில் நடத்தப்படுகிற நம்முடையவர்கள் கொடிய தரித்திரத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இங்கே அரசாங்கம், சிங்கள அரசாங்கம், தமிழர்களுக்கு போதிய உரிமை அங்கே கிடையாது. நம்முடைய தமிழர்கள் அங்கே ரொம்ப உயர் பதவியில் ரொம்ப பேர் கிடையாது. சாமானிய தமிழர்கள் அங்கே கஷ்டப்பாடுபட்டு தான் வேலை செய்கிறார்கள். இதில் பொருளாதாரம் வேறு விழுந்து விட்டது. நம்முடைய தமிழர்கள் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுகிறார். ஒரு காலத்தில் கொழும்புல நம்முடைய தமிழர்கள் எல்லாம், யாழ்ப்பாணத்தில் கொழும்புலெல்லாம் வசதியான மக்கள் நம்ம மக்கள் தான் இருந்தாங்க. அன்றைக்கு தூத்துக்குடி, இன்னைக்கு இருக்கிற தூத்துக்குடி மாவட்டம் பல கிராமங்களில் போக கொழும்புக்காரங்க வீடும்பாங்க. ஏன்னா கொழும்புல சம்பாதித்து தமிழ்நாட்டுக்காரங்க கொழும்புல போய் சம்பாதித்து வியாபாரம் பண்ணி கடை வைத்து அங்கே பொருள் ஈட்டி அந்த பணத்தை கொண்டு வந்து நம்முடைய இந்தியாவில் வந்து நல்ல வீடுகளை கட்டி எல்லாம் நல்ல வசதியாக பணக்காரங்களாக இருப்பாங்க. கொழும்புக்காரங்க வீடுனாலே பெரிய வீடாக இப்பவும் இருக்குது. ஆனால் இன்றைக்கு கொழும்புலையும் யாழ்ப்பாணத்திலையும் நம்முடைய தமிழர்கள், குறிப்பாக கிறிஸ்தவ மக்கள் கொடுமையான தரித்திரத்தில் இருக்கிறாங்க. ஒரு காலத்தில் இலங்கைக்கு ஊழியம் செய்ய நம்ம தமிழ்நாட்டு ஊழியக்காரர்கள் இலங்கை போவதை ரொம்ப விரும்புவாங்க. ஏன்னா இலங்கைக்கு போயிட்டா அங்குள்ள தமிழர்கள்ட்ட நல்ல செல்வாக்கு பெற்று அவங்க வெளிநாடுகள், கனடாவுக்கு, ஐரோப்பிய நாடுகளுக்கு அங்கிருந்து ஈஸியாக கான்டாக்ட் கிடைக்கும், போய் பொருள் சம்பாதிக்கலாம். நிறைய ஊழியர்கள், தமிழ்நாட்டு ஊழியங்கள் வளர்ந்ததே இலங்கை ஊழியத்தில். ஆனால் இன்றைக்கு நிலைமை எப்படி அல்ல. இன்றைக்கு இலங்கைக்கு நம்ம ஊழியத்துக்கு போகணும்னா எல்லாருமே நம்மளை விரும்பி தான் அழைக்கிறாங்க. ஆனால் அங்கே போனால் அவருடைய நிலைமையை பார்த்தா நமக்கு ரத்த கண்ணீர் வடியும். நம்முடைய கை பணத்தை போட்டு தான் இன்றைக்கி அவங்களுக்கு நம்ம கொண்டு போய் கொடுக்கணும். 2 ஆண்டுகளுக்கு முன்பு நான் யாழ்ப்பாணம் போயிருந்தேன். 4 இடங்களிலே பாஸ்டர்ஸ் மீட்டிங் நடத்தினேன். அந்தந்த ஏரியாவில் உள்ள சுயாதீன ஊழியர்களையெல்லாம் அழைச்சி கூட்டம் நடத்தினேன். அந்த கூட்டத்தினுடைய முழு செலவும் என்னுடையது. நான் இங்கிருந்து பணத்தை கொண்டு போய் அவர்களுக்கு செலவு பண்ணிவிட்டு நான் வந்தேன். மிகுந்த மகிழ்ச்சி எனக்கு. மன நிறைவோடு வந்தேன், மகிழ்ச்சியோடு வந்தேன்.
இந்த மக்கெதோனியா நாட்டு சபைகளுக்கு தேவன் அளித்த கிருபை என்ன தெரியுமா? அவர்கள் கொடிய உபத்திரவத்தில் இருந்தாங்க. அடுத்தது பொருளாதார ரீதியாக கொடிய தரித்திரமுடையவர்களாக இருந்தாங்க. இந்த ரெண்டும் இருக்கிற சபை மக்களுடைய நிலைமை என்னன்னு யோசிப்பாருங்க. ஆனா அற்புதமான கிறிஸ்தவ வாழ்வு என்பது இதுதான். அடுத்த வரி சொல்லுது, கொடிய தரித்திரமுடையவர்களாக இருந்தும் தங்கள் பரிபூரண சந்தோஷத்தினாலே மிகுந்த உதாரத்துவமாய் கொடுத்தார்கள். அல்லேலூயா, Praise the Lord. எனக்கும் என்னுடைய நண்பர் ஒருவர் திருமண்டலத்தில் போதகராக இருக்கார். எனக்கும் அவருக்கும் ஒருத்தர் ஃபோன் பண்ணுவார் அடிக்கடி. எனக்கு கொஞ்சம் நாளாக பண்ணுறா, அவருக்கு அதிகமாக பண்ணுவார். ஃபோன் பண்ணும் பொழுதெல்லாம் ஃபோன் எடுத்துட்டு, பிரதர் என்னுடைய தரித்திரம் மாறணும்னு ஜெபம் பண்ணுங்க. எப்போ ஃபோன் பண்ணாலும், செங்கல்பட்டு பக்கத்தில் இருக்கிறார், அடிக்கடி அவர் ஃபோன் பண்ணும் பொழுதெல்லாம் சொல்லுவார், பிரதர் என்னை தரித்திரம் எப்போ மாறும்னு ஆண்டவர்கிட்ட கேட்டு சொல்லுங்க. என்னுடைய தரித்திரம் மாறணும், தரித்திரம் மாறணும். இந்த ஒரு ஜெபக்குறிப்பு தான். எப்போ ஜெபம் பண்ணாலும் அவர் ஃபோன் வந்தாலே இந்த ஒரு ஜெபக்குறிப்பு தான் சொல்லுவார். நன்றாய் வசனம் தெரிந்த தேவ மனிதர். ஆனா இந்த 2 கொரிந்தியர் 8:2 வித்தியாசமான ஒரு கிறிஸ்தவ வாழ்வை நமக்கு சொல்லுகிறது. அந்த சபையார் உபத்திரவப்பட்டார்கள் அரசாங்கத்தினால. இன்னொன்று, அந்த சபையாருக்கு அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழியில் கொடிய தரித்திரமுடையவர்களாக இருந்தார். இந்த ரெண்டும் ஒரு மனிதனுக்கு இருந்த அந்த மனிதன் எப்படி மகிழ்ச்சியா இருக்க முடியும்? இந்த ரெண்டும் இருக்கிற திருச்சபை மக்கள் பரிபூரண சந்தோஷமா இருந்தார்கள். அல்லேலூயா, Praise the Lord. இன்னைக்கு நம்முடைய சபையில மக்கள்கிட்ட பிரசங்கம் பண்ணும் பொழுதெல்லாம் நம்முடைய போதகர்கள் என்ன பேசுறாங்க? உங்களுடைய தரித்திரத்தை மாற்றுவார், உங்களுடைய தரித்திரத்தை மாற்றுவார். பல காரியம் சொல்லி கொடுக்கிறோம், நல்லதுதான். ஆனா கிறிஸ்தவ வாழ்வு என்பது கொடிய தரித்திரமுடையவர்களாய் நாம இருந்தாலும் வெளியரங்கமா நம்ம பரிபூர்ண சந்தோஷமா இருப்போம். ஏன்னா கிறிஸ்துவ நமக்குள்ள இருக்கிறார். கிறிஸ்துவின் ரட்சிப்பின் மகிழ்ச்சி நமக்குள்ள இருக்கிறார். அந்த எட்டர்னல் மகிழ்ச்சி நமக்குள்ள இருக்கும் பொழுது அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு இல்லாம நம்ம வீட்டில் எல்லாரும் அழுதுகிட்டு இருந்தாலும் நம்முடைய உள்ள மட்டும் மகிழ்ச்சியா இருக்கும். அதான் பக்தர் சொல்ற, என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே.
I can't explain my joy. என்னுடைய மகிழ்ச்சியை என்னால் விவரிக்க இயலாது. ஏன்னா நான் அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இயேசு என்னை நிரப்பி இருக்கிறார். இயேசு என்னை தம்முடைய வல்லமையினால் ஆசீர்வதித்திருக்கிறார். அவருடைய கிருபை எனக்கு போதும். பவுல் எழுதுகிறார், மக்கெதோனியா நாட்டு சபைகளுக்கு தேவன் அளித்த கிருபையை உங்களுக்கு அறிவிக்கிறேன். அவர்கள் உபத்திரவப்பட்டார்கள், கொடிய தரித்திரத்தில் இருந்தாலும் பரிபூர்ண சந்தோஷம் உள்ளத்தில் இருந்தபடியினால் உதாரத்துவமாய் கொடுத்தார்கள். உதாரத்துவமாய் கொடுத்தார்கள். நான் ரொம்ப வருஷமா மிஷினரி பணிகளுக்காக பல்வேறு மிஷினரி ஸ்தாபனங்களுக்கு கௌரவ பிரசங்கியாராக இருந்து அவர்களுடைய ப்ரமோஷனுக்காக நான் நிறைய பிரசங்கம் பண்ணியிருக்கிறேன். இந்தியா முழுசும் என்னைய தெரியும் இந்த விஷயத்தில். இன்னும் கூட IMS கூடுகைகளுக்கு நான் போகும் பொழுது அங்கே இருக்கிற போதகரானாலும் சரி, அங்கே இருக்கிற நம்ம ப்ரமோஷன் ஸ்டாஃபாக இருந்தாலும் சரி, அவர்கள் என்னை அறிமுகம் செய்யும் பொழுது IMSக்கு கர்த்தர் கொடுத்த சொத்து இந்த பிரதர்ம்பாங்க. ஏன்னா அவருடைய ப்ரமோஷனுக்காக நான் அதிகமாய் பிரசங்கித்திருக்கிறேன். நான் அதிகமாய் பிரசங்கித்திருக்கிறேன். இப்படி பிரசங்கத்தை கேட்ட ஜனங்கள் உதாரத்துவமாய் IMSக்கு நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுக்கு விஷயவாணிக்கெல்லாம் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார். அப்படி ஒரு பட்டணத்தில் நான் பிரசங்கித்து விட்டு வந்து விட்டேன். சில வருடங்கள் கழித்து மறுபடியும் அதே ஊருக்கு போகிறேன். அப்போ அங்கிருந்த IMS proportion staff சொன்னார், பிரதர், கடந்த முறை நீங்கள் வந்து பேசிவிட்டு போன பிறகு நிறைய பேர் இப்பொழுது காணிக்கை கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் மிஷினரி பணிகளுக்காக. அதில் ஒரு குடும்பம், அவர்கள் மிகுந்த தரித்திரத்தில் இருக்காங்க. கணவன் மனைவி ஒரு குடிசை வீட்டில் இருக்கிறாங்க கிராமத்தில். அவருக்கு ஒரு சரியான வேலை கிடையாது. அம்மா கூலி வேலை செய்கிறார்கள். அவரு கூலியாக தான் போவார். பெரிய அளவுக்கு ஒன்றும் வசதி இல்லை. ஆனால் மாதா மாதம் ஆதிவாசி குழந்தைகளை படிக்க வைப்பதற்கு அவர்கள் உங்களுடைய அந்த கூட்டத்தில் ஒப்பு கொடுத்து கையெழுத்து போட்டு கொடுத்ததுனால சரியாக இந்த மாதா மாதம் அந்த பணத்தை தருவார்கள். அந்த பணத்தை வாங்குவதற்கு எனக்கு கஷ்டமாக இருக்கும். ஒரு மாதமும் அந்த வீட்டில் போய் நான் ஜெபம் பண்ணி இந்த காணிக்கை அவர்கள் தருவார்கள். நான் பல மாதம் நினைத்திருக்கிறேன், இந்த காணிக்கையை திருப்பி கொடுத்துருவோம். பாவம், அவர்களே சாப்பாட்டுக்கு இல்லாமல் கஷ்டப்படுகிறார்.
ஒரு முறை அவரிடத்தில் அவர் வாய் திறந்து சொல்லிட்டார், பிரதர், நீங்களே ரொம்ப இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, நீங்க ஊழியத்துக்கு இவ்வளோ கஷ்டத்திலையும் கொடுக்கணுமான்னு சொன்ன பொழுது அந்த கணவனும் மனைவியும் சொன்னார்கள், இல்லை பிரதர், நாங்கள் கஷ்டப்பட்டு கொடுக்கல, மகிழ்ச்சியோடு கொடுக்கிறோம். கொடிய தரித்திரம்தான், சரியான வேலை 2 பேருக்கும் இல்லை தான், ஆனாலும் ஒரு ஆதிவாசி குழந்தை, எங்களுக்கு குழந்தை இல்லை, ஆனால் நாங்கள் ஒரு குழந்தையை பெற்றது போல அந்த ஆதிவாசி குழந்தையை வளர்க்கிறோம் என்று சொல்லி கொடுத்தார்கள். 2 வருடம் சென்றது. அந்த அருமையான சகோதரி கருவுற்றார்கள். அழகிய குழந்தை ஆண்டவர் கொடுத்தார். அவர்கள் இன்றைக்கும் சாட்சி சொல்வார்கள், எங்களுடைய கொடிய தரித்திரத்தில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு கர்த்தருடைய அந்த ஆதிவாசி குழந்தைகளை தாங்கினதினால், மிஷினரிகளுக்கு கொடுத்ததினால் கர்த்தர் எங்கள் திருமண வாழ்வை ஆசீர்வதித்து கற்பத்தின் கனியை கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து மெய்யாகவே நமக்குள்ளே இருப்பாரானால் உலக பிரகாரமான இந்த உபத்திரவங்கள், தரித்திரம் நம்மை பாதிக்காது. நாம் மிகுந்த சந்தோஷம் உள்ளவர்களாக இருப்போம். ஆகவேதான் ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, தன்னலமின்றி கொடுங்கள். உலகம் நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்கு? தனக்கு போகத்தான் தானம்னு. இல்லை இல்லை, கடவுளுடைய ஊழியத்தில் ஒரு பெண்மணி 2 வெள்ளி காசு வைத்திருந்தாள். அவளுக்கு அதை விட்டா வேற காசு இல்லை வீட்டில். அந்த 2 வெள்ளி காசை கொண்டு வந்து கர்த்தருடைய ஆலயத்திலே காணிக்கை போட்டாள். ஆண்டவர் அந்த காணிக்கை பெட்டிக்கு அருகிலே இருந்து பார்த்து கொண்டிருந்தார். சத்தமிட்டு சொன்னார், இந்த பெண் எல்லாரிலும் அதிகமாய் போட்டாள். அவ போட்டது 2 வெள்ளிக்காசு. அன்றைக்கு மிக சாதாரணமான காணிக்கை, மிகச்சிறிய காணிக்கை அது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இவள் மற்ற எல்லாரையும் விட அதிகமாய் கொடுத்தாள். ஏன்னா மற்றவர்கள் தங்கள் ஜீவனத்திலிருந்து ஒரு பகுதியை கொடுத்தாங்க கர்த்தர், இவள் தனக்குள்ளான எல்லாத்தையும் கொடுத்துட்டாள். கொடுக்கிற பணத்தினுடைய மதிப்பை ஆண்டவர் ஒரு நாளும் பார்க்கிறது இல்லை. நாம் எந்த அளவுக்கு தன்னலமின்றி கொடுக்கிறோம் என்று அவர் பார்க்கிறார். சமீபத்திலே சத்தீஸ்கர் மாநிலத்தில் கொண்டா என்கிற பகுதியிலே பால் விஜயன் என்கிற ஒரு அருமையான அண்ணனும் அவருடைய மனைவியும் அங்கே ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். கோயா ஆதிவாசி மக்களுக்கு நடுவில் ஊழியம் செய்கிறார்கள். அங்கே 2-3 ஆலயங்கள் வைத்திருக்கிறார்கள். எந்த பெயரும் இல்லாமல் புகழ்ச்சியும் இல்லாமல் ஒரு ஊழியம் இந்தியாவில் நடக்குன்னா அது பால் விஜயனுடைய ஊழியம் தான்.
அந்த ஊழியத்தில் ஒரு பெரிய சர்ச் ஒன்று கட்டியிருக்கிறார்கள் கிராமத்தில். நான் அங்கே கன்வென்ஷன், அங்கே மீட்டிங் நடத்த ஒரு முறை நான் போயிருந்தேன். 300க்கும் அதிகமான ஆதிவாசி மக்கள் வந்து விட்டார்கள், ஊழியக்காரர்கள் வந்து விட்டார்கள். ஆராதனை நடத்தணும், மதியம் எல்லாருக்கும் விருந்து போட்டோம், சாயங்காலம் வரை மீட்டிங் நடந்தது. ஆனால் ஆலயத்திற்கு பின்னாலே சைடில் நிறைய இடம் கிடக்கிறது, ஆனால் ஒரு ரெஸ்ட் ரூம் கூட கிடையாது. அப்போ நான் அந்த அண்ணன்ட்ட கேட்டேனே, ரெஸ்ட் ரூம் இல்லையான்னு கேட்டேன். அவர் சொன்னார், இவங்கெல்லாம் ஆதிவாசி மக்களுக்கு இந்த ரெஸ்ட் ரூம்லாம் பயன்படுத்த தெரியாது, அது கிராமத்தில் அவங்க பார்த்துக்கிடுவாங்க பிரதர். நான் சொன்னேன், இல்லை இல்லை, நாம் அவர்களுக்கு இயேசுவை மாத்திரம் சொல்லி ஏதோ ஒரு மத சம்பந்தமான காரியம் செய்ய வரல. ஆதிவாசி மக்கள் நம்மை போல அவர்கள் நாகரிகம் உள்ளவர்களாய் வளர வேண்டும். அவர்களுக்கு ரெஸ்ட் ரூம் பழக சொல்லிக் கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு ரெஸ்ட் ரூம் கட்ட வேண்டும் என்று சொல்லி. ரொம்ப செலவாகும் பிரதர் என்றார். பரவாயில்ல, நீங்கள் செய்யுங்கள், நான் போய் tirunelveli மாவட்டங்களிலே போகிற ஆலயத்திலே சொல்லுகிறேன், அங்கே நமக்கு அவர்கள் உதாரத்துவமாய் கொடுப்பார்கள், நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் என்று சொன்னேன். அங்கே அவர்களுக்கு பொருட்களை மட்டும் கொடுத்தா போதும், அந்த விசுவாசிகளே கட்டிக்கொள்வார்கள், தேவ பிள்ளைகளை கட்டிக்கொள்வார்கள். ஆலயத்துக்கு வருகிற கொத்தனார், ஆலயத்துக்கு வருகிற ஆட்களே நின்று எல்லா வேலையும் செய்வாங்க. ஆகவே நான் இங்கே வந்து 2 இடத்துல கன்வென்ஷன் பேசுகிற இதில் வரக்கூடிய அந்த காணிக்கை அப்படியே வட இந்தியாவுக்கு அனுப்பி வச்சேன். கட்ட ஆரம்பித்தார்கள். நான் கொடுத்தது கொஞ்சம், வேலை பெரிய வேலை. 4 நாள் 8 ரெஸ்ட் ரூம் கட்டணும் உங்களுக்கு. வேலையை தொடங்கி விட்டார்கள், பணம் இல்லை. நான் இங்கே எல்லா இடங்களும் சொல்லி பார்த்தேன், யாருமே உதாரத்துவமாக எல்லாம் கொடுக்கல. இந்த சூழ்நிலையிலே கட்டடம் மேலே வர கட்டிட்டாங்க. இப்போ ரூஃப் தான் போடணும், பணம் இல்லாமல் நின்றுட்டு இருக்கு கட்டுமான பணி. இந்த ஜூலையில் முடிக்கணும்னு வச்சுருந்த முடியல, என்னால் கொடுப்பதற்கு ஆள் இல்லை. திடீர்னு நான் கேட்டேன், நான் கொஞ்சம் ரூபா தானே அனுப்பினேன், ஆனால் இவ்வளோ வேலை நடந்திருக்கே அப்படின்னு. அவர் சொன்னார், பிரதர், எனக்கு வேலூர் தான் சொந்த ஊர், அங்கே கிராமத்தில் கொஞ்சம் வயல் நிலம் இருக்குது, எங்கள் அண்ணன் பார்க்குறாங்க, அதில் எனக்கு ஒரு பங்கு உண்டு. இந்த வருஷம் வயல் விளைச்சல்ல என்னுடைய பங்கை அவங்க கொடுத்தாங்க. அந்த நெல்லையெல்லாம் விற்று அதில் என் குடும்பத்துக்கு 50,000 ரூபா கிடைச்சது.
அதான் என்னுடைய சாப்பாட்டுக்கான பணம். அந்த 50,000த்தையும் நான் அப்படியே இந்த கட்டுமான பணியில் போட்டேன். கொடிய தரித்திரம்தான். நான் மகிழ்ச்சியோடு அதை கொடுத்தேன். இன்னும் இன்கம்ப்ளீட்டாக நிற்கிது. ஆனால் தன்னலமின்றி கொடுப்பதற்கு நமக்கு ஆட்கள் தேவை. எனக்கு அன்பானவர்களே, ஒருவேளை இந்த கட்டட பணிக்கு வட இந்தியாவுக்கு நீங்கள் கொடுக்க விரும்பினால், உங்களுக்கு இந்த திரையிலே அந்த ரெஸ்ட் ரூம் எப்படி கட்டுமான பணி நடக்கிறது என்பதை உங்களுக்கு அந்த படங்களை காண்பிக்கிறோம். நீங்கள் படத்தில் பார்க்கிறது இந்த ரெஸ்ட் ரூம் கட்டுமான பணி. மேலே ரூஃப் போட வேண்டியிருக்கிறது, சின்டாக்ஸ் வைக்க வேண்டியிருக்கிறது, கனெக்ஷன், வாட்டர் கனெக்ஷன்லாம் கொடுக்க வேண்டியிருக்கிறது, தேவைகள் இருக்கிறது. நீங்கள் விரும்பினால், ஆண்டவர் உங்களை ஏவினால், இந்த வாரம் நம்முடைய தலைப்பின் அடிப்படையிலே தன்னலமின்றி கொடுங்கள், பரிபூர்ண சந்தோஷமாய் உதாரத்துவமாய் கொடுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேலைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்ப்பா. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு, மக்கெதோனியா நாட்டு சபைகளுக்கு நீர் கொடுத்த கிருபை வரங்களை கொடுத்தார்ப்பா. தங்களுடைய இல்லாமையிலிருந்தும் பரிபூர்ண சந்தோஷத்தினாலே உதாரத்துவமாய் கொடுக்கிறவர்களாய் மாற்று. கோயா ஆதிவாசி இன மக்களுக்கு ரெஸ்ட் ரூம் கட்டி கொண்டிருக்கிற அந்த கட்டுமான பணியிலே பிள்ளைகள் ஒவ்வொருவரும் தங்களால் உதாரத்துவமாய் காணிக்கைகளை கொடுக்க உதவி செய்யும். ஆசீர்வதியும் அப்பா, பார்த்துக்கொள்ளும். உம்முடைய உள்ளத்திலே உம்முடைய சந்தோஷம் நிரம்பட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் இந்த ஊழியங்களுக்கு கொடுக்க விரும்பினால், இந்த கட்டுமான பணிக்கு நீங்கள் கொடுக்க விரும்பினால், திரையிலே அங்கே இருக்கிற அந்த அருமையான மிஷினரியினுடைய பெயரையும் நம்பரையும் நாங்கள் டிஸ்பிளே பண்ணுகிறோம். நீங்கள் நேரடியாய் அவர்களுக்கே அனுப்பலாம். எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். May God bless you.